என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நீண்ட நாள் நம்ம காத்துட்ருக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக நமக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை நினைத்து இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி வேல் மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லி வாங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் ஏற்படுத்தும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்த்துடலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ரிட்டன் கிஃப்ட்டுக்கான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ வச்சு இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முருகப்பெருமானோட ஃபோட்டோஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய டைப் ஆஃப் ரிட்டன் கிஃப்ட்ஸ் இருக்குது நம்மள்ட்ட. ஸோ உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குறைந்த விலையிலேயே நம்ம லோ பட்ஜெட்டில் தான் நம்ம ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இந்த fridge magnet return gift. So இப்போ வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கேட்டுக்கோங்க. பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நீண்ட நாளாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த வேலினை நம்ம பூஜை செஞ்சு வர நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான தடைகளும் நிச்சயம் நீங்கும். வேலுண்டு வினையில்லை. வேல் இருக்கும் வரை நம்ம வாழ்க்கையில எந்த விதமான வினைகள் வந்தாலும் கண்டிப்பாக அது வந்த வழியே ஓடுமாம். அதனால முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான சக்தி வாய்ந்த வேலுக்கு அவ்வளவு மகிமைங்க. சரிங்க, இப்போ அந்த வேலுடைய ஒரு மந்திரம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தினமுமே சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான நாட்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல, அப்புறம் மாதத்திற்கு வரக்கூடிய சஷ்டி விரத நாட்கள், வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டி நாட்களில், கார்த்திகை கிருத்திகை விரத நாட்களில் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லுங்கள். தினமுமே சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். இது நமக்கு ஒரு வலிமையை கொடுக்கும். மனதில் இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களை நீக்கி நமக்கு மனதுக்கு வலிமையை கொடுக்கும். சரிங்க, இப்போ என்னன்னு பார்த்துடலாம். ஓம் I'm cream வேல் காக்க, ஓம் I'm cream வேல் காக்க. இந்த மந்திரத்தை தினமுமே சொல்லுங்க. ஒரு முறையாவது சொல்லுங்க. முடிந்தால் நேரம் இருக்குது அப்படின்னா ஒரு 11 முறையோ 27 முறையோ 108 முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.